Om Sairam. என் அன்பு குழந்தையை, தெய்வங்களுக்கு கூட கால நேரம் பார்த்துதான் பூஜை செய்கிறார்கள். அதுபோலவே உனக்கும் காலம் வரும். உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியான தருணம் வரும். அதுவரை நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். தங்கமே, சும்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காம அடுத்த அடியை எடுத்து வை. தோற்றுப்போ, இல்லைன்னா வெற்றி பெறு. ஆனால் விழுந்து விடக்கூடாது. தோற்றுப்போனால் என்ன, அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீ செல்லலாம். உனக்கு தகுதி இல்லை, உன்னால் முடியாது என புறக்கணிக்கப்படும் தருணத்தில்தான் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை பெறுகிறாய். அதனால் முடியாததை முடியும் என முடித்து காட்டு, நல்லதே நடக்கும். இந்த சாயின் முழு ஆசியோடு நீ சகல செல்வங்களையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ்வாய். ராஜயோகம் கூடி வரும், செல்வங்கள் குவியும், சுப வேளை வந்தே தீரும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. நல்ல நாள் என்று மனதார நம்பி, இந்த சாயியை நம்பி உன்னுடைய வேலைகளை மட்டும் செய். நீ இப்போது பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நேர கட்டாய நேரமாக இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் கூறட்டும், அப்படி நீ இல்லை என்பதை அவர்களுக்கு இப்போது புரிய வைக்க முயற்சிக்காதே. அதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். எனவே உன் சாய் என் மீது பாரத்தை வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் முன்னேற அடுத்த அடியை எடுத்து வை, நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கை சில சமயம் உன்னை கீழே அடித்து தள்ளத்தான் செய்யும். ஆனால் அப்போது மீண்டும் எழுந்து நின்று எதிர்த்து நிற்கும் சில நபர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. சில நபர்களுக்கே வெற்றி கிடைக்கிறது. நிமிர்ந்து நில், நிச்சயம் உன்னால் வெற்றி பெற முடியும் என்றுதான் உன் சாயி சொல்ல வருகிறேன். நான் உனக்கு எதுவும் தரவில்லை என்று நினைத்து வருத்தம் படாதே. உனக்கே தெரியாமல் பல நேரங்களில் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நீ என் அரவணைப்பில் இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் உண்மை ஒருபோதும் தோற்று போகாது. நிச்சயம் ஒரு நாள் வெளிவரும். அதனால் உண்மையாக இருந்து என்ன வெற்றியை கண்டேன் என்று யோசிக்காதே. நீ உண்மையாக இருப்பதே மாபெரும் வெற்றிதான் தங்கமே.
உன் வாழ்க்கையில் நடந்தவையே எல்லாவற்றையும் மறக்க முயற்சி செய். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் எல்லைக்குள் வந்து விட்டாய். உனக்கு நடந்தவைகள் அனைத்தும் அவர்களுக்கு காலத்தால் பல மடங்காக திருப்பிக் கொடுப்பேன். அவர்கள் செய்த பாவங்களை என் பார்வை கணக்கில் எழுதப்பட்டு விட்டது. அதை அவர்களுக்கு நிச்சயமாக உணர்த்துவேன். உன் கவலைகளுக்கு உன் சாயி முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனிமேல் எதையும் கவலைப்படாமல், எதையும் நினைத்து கவலைப்படாமல் இந்த சாயின் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார். சாயின் அருளால் உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் கிடைக்கும். சாயின் அருளால் என் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருப்பேன் என்று இப்போது முடிவெடுத்துக்கோ. நடக்கும். நீ வாழ்ந்து காட்டணும். உனக்கு தீங்கு செய்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து நீ கேட்காமலேயே நான் உன்னை காப்பேன். உன்னை ஏளனமாக நினைத்து விமர்சித்தவர் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வைக்கிறேன். எட்டி பிடிக்க முடியாத நட்சத்திரத்தையும் பிடித்து விடலாம் என உறுதி உறுதி எடுத்துக்கோ. அடைய முடியாது என எண்ணும் வாழ்க்கையின் உயரத்தையும் மிக எளிதாக நீ அடைந்து விடுவாய். உன் கவலைகளை போக்கத்தான், உன் கவலைகளை தீர்க்கத்தான், உன் கவலைகளை துரத்தத்தான் நான் இருக்கிறேன். என் கண் வெளியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகிறேன். அப்படி இருக்கும்போது மனக்கவலை ஏன் உனக்கு? காலம் கணித்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாக ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நினைத்தது போல் நிச்சயமாக வாழ்வாய். உன் துன்பம் எல்லாம் தீர்ந்து விட்டது. உன உனக்காக உன் சாயி வந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் துயரம் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. என்றும் சந்தோஷமாக இருப்பாய். முயற்சிகள் தோற்றுப் போகிறதா? தளர்ந்து விடாதே. மீண்டும் கடந்து வா. நம்பிக்கையுடன் எழுந்து வா. நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கையை விட்டுவிட்டால் தோற்று போய்விடுவாய். ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. குறை கூறுவார்கள், முன்விட்டு பின் பேசுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். குறை சொல்லும் வாய்களை செங்கல் வைத்து அடைத்தாலும் அது செங்கல் சரியில்லை என்று குறை சொல்லும். உண்மைதானே தங்கமே?
இந்த சூழ்நிலையில் ஒரு சிலவற்றை இழந்து நிற்கிறாய். ஆனால் நிச்சயம் அதையெல்லாம் பெற்றுவிட முடியும். நான் அனைத்தையும் கிடைக்கச் செய்வேன். உனக்கு எதை இழந்தாயோ அதையெல்லாம் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். விருப்பப்பட்டதை அடைந்து விட்டதாக மகிழ்ச்சிக்கு எடுத்துக்கோ. விருப்பப்பட்டதும் அந்த மகிழ்ச்சியும் ஒரு நாள் இந்த சாயியின் ஆசியால் நிச்சயம் உண்மையாகிவிடுமே. உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. நீண்ட நேரமாக உனக்கு காத்து கொண்டிருந்தேன் நான். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கத்தான் நான் வந்துள்ளேன் எப்போது காலை வேளையில். உன் மனப்போராட்டம் விரைவில் நீங்க நீங்கும், நிச்சயமாக நீங்கும். நான் உனக்கு அதை ஏதாவது ஒரு வழியில் உதவி புரிவேன். கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கோ. அடக்க முடியாத கோபம் உனக்கு வருகிறது. அடக்க முடியாத கோபத்தையும் பொறுமை என்னும் கயிறை வைத்து கட்டி வை. காலம் உன்னிடம் வரும். அப்போது ஒருவனையும் விட்டு விடாதே. பார்த்துக்கோ. அந்நேரம் நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் கிடைக்கச் செய்யப் போகிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு. பயப்படக்கூடாது. எதை கேட்டு என்னிடத்தில் வந்தாயோ அதையெல்லாம் தரப்போகிறேன். என் பிள்ளைகள் அனைவருடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாற்றச் செய்வேன். நீ கஷ்டப்பட்ட காலம் முடிந்து விட்டது. நீ நினைத்தபடி உன் திருமணம் சிறப்பாக நடைபெறும். நிச்சயமாக நடைபெறும் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ விரும்பிய துணையோடு வாழப்போகிறாய். நான் அனைத்தையும் நடத்துவேன். நம்பணும். சாயின் பேச்சை முழுமையாக நம்பணும். கவலைப்படாமல் இரு. அது இல்லை இது இல்லை என்று புலம்பாதே. எதது கிடைக்க வேண்டுமோ அதது கிடைக்க வேண்டிய நேரத்தில் உனக்கு கிடைக்கும். கேட்டதை கிடைக்கச் செய்யும். நான் நினைத்ததையும் நடக்கச் செய்வேன். கவலையே படாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.